தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு திருவாரூரில் பெரிய கிரேன் மூலம் மாலை அணிவித்து அந்த பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு ஆபத்து விளைவிக்குமாறு செயல்பட்ட திருவாரூர் மாவட்ட தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் நேற்று முன்தினம் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் திருவாரூர் தியாகராஜர் கோவில் தெற்கு வீதியில் பரப்புரை மேற்கொண்டார். அப்பொழுது பொதுமக்களுக்கும் போக்குவரத்திற்கும் பெரிய ஆபத்து விளைவிக்கும் வகையிலும் இடையூறு ஏற்படுத்தும் வகையிலும் காவல்துறை அனுமதி இல்லாமல் திருவாரூர் பனகல் சாலை தெற்கு வீதி சந்திப்பில் ராட்சத கிரேன் மூலம் மிகப்பெரிய மாலையை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் அணிவித்ததாக கூறி திருவாரூர் நகர காவல்துறையினர் தமிழக வெற்றிக் கழக திருவாரூர் மாவட்ட தலைவர் மதன் மற்றும் இரண்டு நிர்வாகிகள் மற்றும் பெரிய கிரேன் உரிமையாளர் ராஜேஷ் ஆகிய நான்கு நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்துள்ளார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.